ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 957. ஓம் சர்வேப்சித பலப்பிரதாய நமக. எல்லோரும் விரும்பும் பலன்களை அளிப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார், பல வகைப்பட்ட காரணங்களுக்காக தம்மை அண்டி வரும் எல்லா சாதிகள், இனங்கள், வயதுகள், மனோபாவங்களை சார்ந்த எண்ணற்ற வகையான மக்கள் ஒவ்வொருவருக்கும் தக்க வகையில் ஈடு கொடுக்க வைத்தது பாபாவின் பன்முக சுவாபம். இவ்வாறு அவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நடந்து கொள்வதும் அவர்களது வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பதுமே பாபாவின் முக்கிய பணி. மேலும் சுவாமிஜி விளக்குகிறார், பெருவாரியான பக்தர்களின் விஷயத்தில் பாபாவின் லட்சியம் என்னவெனில், ஒரு பக்தனுக்கு நிவாரணம் கெட்டினால் மட்டும் போதாது, பாபாவை தனது குரு தெய்வம் என்ற திடமான நம்பிக்கை ஏற்பட்டு பாபாவின் உதவியோடு அவனது வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை. ஒவ்வொரு லௌகீக ஒரு பலனுடன் ஒரு சங்கிலியும் பிணைக்கப்பட்டிருந்தது. லௌகீக பலனை பெற்ற ஒருவனுக்கு அதே சமயத்தில் ஆன்மீக பாதையிலும் ஒரு உந்துதல் கிடைத்தது. ஸ்லோகம் 958. ஓம் சர்வோபகாரகாரினே நமக. எல்லோருக்கும் உதவி செய்பவருக்கு நமஸ்காரம். எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே தோன்றியவர் பாபா. வாலிப பக்கீராக சீரடிக்கு வந்த புதிதில் அவருடைய தெய்வீகத்தை மக்கள் புரிந்து கொள்ளாத காலத்தில் பாபா எந்த விதத்தில் பரோபகார சிந்தனையுடன் இருந்தார் என்பது பற்றி ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். தம்மை சூழ்ந்திருப்பவர்களை பற்றியே அவருடைய எண்ணங்களும் செயல்பாடும் முழுவதும் தன்னலமற்ற சேவையே. சில சமயங்களில் அவர் தியானத்தில் லயம் பெற்ற நிலையில் இல்லாத போது அவர் மக்களை சந்தித்து அவர்களுடைய நோய்களை கவனிப்பார். கடைகளில் இருந்து மலிவான மருந்துகளை பெற்றோ அல்லது மூலிகைகளை சேகரித்தோ கிராமவாசிகளின் நோய்களுக்கு நிவாரணம் அளிப்பார். ஔஷதம், அறுவை சிகிச்சை பற்றி அவருடைய ஞானம் அசாதாரணமானது. ஏனெனில் பாம்புக்கடி மட்டுமின்றி தொழுநோயையும் பாம்பு விஷத்தை கொண்டு குணப்படுத்தினார். சேராங்கொட்டையை கொண்டு கண்வலிக்கு நிவாரணம் அளித்தார். ஒரு நோயாளியின் அழுகி வடியும் கண்ணின் மணியை வெளியே எடுத்து சுத்தமாக கழுவி புண்ணாவதை தடுக்க சேராங்கொட்டையை போட்டு மீண்டும் கண்ணில் பொருத்தி விடுவார். நோய் கனமாகி விட்டதும் கிராமத்து பொது நிலத்தை, இப்போது சமாதி உள்ள இடம்தான் கிராமத்து பொது நிலம், அந்த பொது நிலத்தை நன்றாக உழுது பண்படுத்தி அங்கே ஒரு பூந்தோட்டத்தை உருவாக்கினார் பாபா. தமது தோள்களில் பானைகளில் நீரை சுமந்து சென்று செடிகளுக்கு நீர் பாய்ச்சுவார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.